Savitri Satyavan. சாவித்திரியின் பிறப்பும் திருமணமும். முன்னொரு காலத்தில் ஜெயத்ரதனை வென்று அவன் பிடியிலிருந்து திரௌபதியை விடுவித்து அழைத்து கொண்டு வந்த பின்னர் தர்மராஜனாகிய யுதிஷ்டிரர் முனிவர் குழாத்துடன் அமர்ந்திருந்தார். மாமுனிவர்களும் பாண்டவர்களுக்கு நேர்ந்த துன்பங்களுக்கு தமது அனுதாபங்களை அடிக்கடி வெளியிட்டனர். அவர்களில் மார்க்கண்டேய முனிவரை பார்த்து யுதிஷ்டிரர் வினவினார். பெரியீர், நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது ஆகிய முக்காலச் செய்திகள் அனைத்தையும் தாங்கள் அறிவீர்கள். தேவரிஷிகளிடையேயும் தங்கள் புகழ் பரவியுள்ளது. என்னுள்ளத்தில் உள்ள ஒரு ஐயத்தை தங்களிடம் கேட்கிறேன். அதை தாங்கள் நீக்க வேண்டும். சௌபாக்யவதியாகிய துருபதகுமாரி வேள்வி குண்டத்திலிருந்து வெளிப்பட்டவள். ஒரு தாயின் கருப்பையில் ஏற்படும் துன்பத்தை நுகரும் வாய்ப்பு அவளுக்கு நேரவில்லை. அவள் அதை பற்றி அறியாதவள். மகாத்மாவாகிய பாண்டுவின் மருமகளாகும் பேற்றினை பெற்றவள். இவள் எக்காலத்திலும் பாவங்களையோ நிந்தனைக்குரிய செயல்களையோ செய்ததில்லை. இவள் அறத்தின் நுட்பம் அறிந்தவள். அதனை பேணிக் காப்பவள். இப்படிப்பட்ட பெண்மணியை பாவியாகிய ஜெயத்ரதன் கவர்ந்து சென்றான். இந்த அவமானத்தை நாங்கள் கண்களால் காணும்படி ஆயிற்று. உற்றார் உறவினர்களை துறந்து நடுக்காட்டில் வாழ்ந்து கொண்டு பலவிதமான துன்பங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தாங்கள் உலகத்தில் எங்களைப் போன்ற அதிருஷ்டக்கட்டையான வேறு மனிதர்களை பார்த்திருக்கிறீர்களா? அல்லது அவர்களைப் பற்றி கேட்டிருக்கிறீர்களா? மார்க்கண்டேய ரிஷி பதில் கூறினார். அரசே, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கும் கூட வனவாசமும் மனைவியை பிரிதலும் ஆகிய பெரும் துன்பங்களை அனுபவிக்க நேரிட்டது. அரக்க மன்னனும் துராத்மாவுமான ராவணன் மாயாஜாலம் செய்து ஆசிரமத்திலிருந்து ராமபிரானின் துணைவியாகிய சீதா தேவியை கவர்ந்து சென்றான். அவனுடைய வேலையில் குறுக்கிட்ட ஜடாயுவை கொன்றொழித்தான். பின்னர் ராமபிரான் சுக்ரீவனுடைய உதவியால் கடலில் அணை கட்டி இலங்கை சென்று தனது கூரிய பாணங்களால் இலங்கையை சாம்பலாக்கி சீதையை மீட்டு வந்தார். பெருந்தோள் படைத்த யுதிஷ்டிரரே, இவ்விதமாக பண்டை காலத்தில் இணையற்ற வீரனான ஸ்ரீராமச்சந்திரன் வனவாசம் நேர்ந்ததால் மிகவும் கொடுமையான துன்பத்தை அனுபவித்திருக்கிறார்.
ஆண் சிங்கமாகிய யுதிஷ்டிரரே, நீ க்ஷத்திரியன், வருத்தமடையாதே. நீ உன்னுடைய தோள் வலியை நம்பி கண்ணெதிரில் பயன் தரக்கூடிய வழியில் சென்று கொண்டிருக்கிறாய். இதில் அணுவளவும் உன்னிடம் குற்றமில்லை. ஸ்ரீ ராமச்சந்திரன் தனியாகவே நின்று அஞ்சத்தக்க ஆற்றல் பெற்றிருந்த ராவணனை போரில் கொன்று ஜானகி தேவியை அழைத்து வந்தார். அவருக்கு உதவி செய்தவர்கள் வெறும் குரங்குகளும் கரடிகளுமே. இந்த விஷயங்களைப் பற்றி நீ நன்கு சிந்தித்துப் பார். இவ்விதம் அறிவாளியாகிய மார்க்கண்டேயர் மன்னர் யுதிஷ்டிரருக்கு தைரியமூட்டினார். யுதிஷ்டிரர் கேட்டார், முனிவர்களில் சிறந்தவரே, திரௌபதியின் பொருட்டு எனக்கு எவ்வளவு வருத்தம் நேர்ந்து வருகிறதோ அவ்வளவு என் பொருட்டு ஏற்படவில்லை. என் உடன் பிறந்தவர்களாலும் நேர்வதில்லை. அரசை இழந்ததாலும் ஏற்படவில்லை. இவளைப் போன்ற ஒரு கற்புக்கரசியை தாங்கள் இதற்கு முன்பு பார்த்ததுண்டா அல்லது கேட்டதுண்டா? மார்க்கண்டேயர் பதில் கூறலுற்றார். உயர்குலத்துப் பெண்களுக்கு மிகவும் மங்களத்தைக் கொடுக்கும் கற்பு எனும் நோன்பினை மேற்கொண்டு அரச குமாரியான சாவித்திரி எவ்விதம் பெரும் புகழ் பெற்றாளோ அதை நான் சொல்கிறேன், கேள். மத்ர நாட்டில் அறவழி நடப்பவராகவும் அந்தணர்களை ஆதரிப்பவராகவும் அஸ்வபதி எனும் பெயர் கொண்ட மன்னர் இருந்தார். அவர் மிகவும் பரந்த மனம் படைத்தவராகவும் வாய்மையில் உறுதி கொண்டவராகவும் புலன்களை வென்றவராகவும் பெருவள்ளலாகவும் பேரறிவாளியாகவும் நாட்டு மக்களின் அன்புக்கு உரியவராகவும் எல்லா உயிரினங்களின் நலனிலும் ஈடுபாடு கொண்டவராகவும் பொறுமை மிக்கவராகவும் இருந்தார். கட்டுப்பாடு மிக்க இம்மன்னரின் அறம் தவறாத மூத்த மனைவி கருவுற்றாள். உரிய காலத்தில் தாமரை இதழ் போன்ற கண்களுள்ள ஒரு பெண் மகவு தோன்றியது. அரசர் மனம் மகிழ்ந்தார். அந்த பெண்ணுக்கு ஜாத கர்மா முதலிய எல்லா சடங்குகளையும் செய்தார். வேள்வி குண்டத்தில் சாவித்திரி மந்திரத்தை கொண்டு அவி அளித்த போது சாவித்திரி தேவி திருப்தியடைந்து அம்மகவை அளித்திருந்தாள். ஆகவே அந்தணர்களும் அரசரும் அக்குழந்தைக்கு சாவித்திரி என்றே பெயர் வைத்தார்கள். லக்குமியே வடிவெடுத்து வந்தாற்போல் அந்த பெண் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தாள். உரிய காலத்தில் அவள் மங்கை பருவத்தை அடைந்தாள். தன் மகள் மங்கையாகி விட்டதைக் கண்டு அஸ்வபதி மன்னர் மிகவும் கவலையில் ஆழ்ந்தார். அவளை பெண் கேட்டு எந்த ஆண்மகனும் முன் வராததைக் கண்டு சாவித்திரியிடம் அவர் கூறினார்.
மகளே, நீ மணப்பருவத்தை அடைந்து விட்டாய். உன்னை மணந்து கொள்ள இதுவரையில் எந்த ஆண்மகனும் முன்வரவில்லை. ஆகவே உனக்குத் தகுதியான ஓர் ஆண்மகனை நீயே தேடிக்கொள். திருமணத் தகுதியை அடைந்த பின்னரும் கன்னிகாதானம் செய்து கொடுக்காத தந்தை நிந்தனைக்குரியவர். மனைவியைக் காப்பாற்றாத கணவன் இகழ்ச்சிக்குரியவன். கணவனை இழந்து கைம்மையடைந்த அன்னையைக் காப்பாற்றாத மைந்தன் தூற்றத்தக்கவன் என்பது அறநூல்களின் ஆணை. அதனால் விரைவிலேயே ஒரு மணமகனைத் தேடிக்கொள். அவ்வாறு நீ செய்தால்தான் தேவதைகளின் பார்வையில் நான் குற்றவாளியாக மாட்டேன். மகளிடம் இவ்வாறு உரைத்த மன்னர் தனது முதிய அமைச்சர்களிடம், நீங்கள் வாகனங்களில் ஏறி சாவித்திரியுடன் செல்லுங்கள் என்று ஆணையிட்டார். தவச்செல்வியான சாவித்திரி சிறிது தயக்கத்திற்குப் பின் தந்தையின் ஆணையை ஏற்றுக்கொண்டாள். அவரது பாதங்களைப் பணிந்து தங்கமயமான தேரில் ஏறி முதிய அமைச்சர்களுடன் மணாளனைத் தேடுவதற்காக புறப்பட்டுச் சென்றாள். ராஜ ரிஷிகளின் அழகிய தவச்சாலைகளுக்கு அவள் சென்றாள். மரியாதைக்குரிய அம்முதியவர்களின் பாதங்களைப் பணிந்தாள். பின்னர் ஒவ்வொன்றாக மற்றைய தவச்சாலைகளுக்கும் பயணம் மேற்கொண்டாள். இவ்விதம் அவள் எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் உத்தமமான அந்தணர்களுக்குத் தானங்கள் செய்து பல நாடுகளிலும் சுற்றிக் கொண்டிருந்தாள்.